நாளைக்கு, அதாவது ஏப்ரல் 18ஆம் தேதி விஜய் அவர்கள் நடிக்கும் சச்சின் திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து ஏற்கனவே 2005 வெளியாச்சு. 2005 வந்து chandramuki மற்றும் மும்பை எக்ஸ்பிரஸ், அப்புறம் இந்த படம் சச்சின் திரைப்படம், இந்த மூன்று படமும் ஒரே நாளில் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த மூன்று படங்கள்லையும் சச்சின் திரைப்படமும் சரி அல்லது மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படமும் சரி, இந்த ரெண்டுமே ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப் படமாக மாறிச்சு. அதற்கான காரணம் சூப்பர் ஸ்டாருடைய அந்த chandramuki திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. மக்கள் எல்லாரும் chandramuki திரைப்படத்தை தான் விரும்பி பார்த்தாங்க. அதனால் அந்த திரைப்படம் வந்து வரலாறு காணாத வெற்றி பெற்றுச்சு. அப்போது ஃப்ளாப்பான இந்த சச்சின் திரைப்படத்தை வந்து இப்போது வெற்றி படமாக மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க போல். ஆனால் ரீ ரிலீஸ்லேயுமே அந்த திரைப்படம் வந்து வெற்றி பெறுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமாக மாறி இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது சமீபத்தில் நம்ம கலைப்புலி தாணு அவர்கள் வந்து இந்த படத்தோட ட்ரெய்லரை வெளியிட்டிருக்காங்க. அதாவது சோசியல் மீடியாக்களில் எப்போவுமே விஜய் தான் கிங்கு, விஜய் ரசிகர்கள் எனி டைம் சோசியல் மீடியாவில் தான் இருப்பாங்க, பயங்கரமான ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அவங்க படத்துக்கு இவ்வளோ மில்லியன் வியூஸு அவ்வளோ மில்லியன் வியூஸ்லாம் பேசுவாங்க. பட் இந்த படத்தோட ட்ரெய்லருக்கு வந்து வெறும் 4 லட்சம் வியூஸ் தான் வந்திருக்கு. அதாவது 1 மில்லியன் அப்படிங்கிற அந்த 1 மில்லியனை கூட தொடலை. 10 லட்சம் வியூஸ் வந்தால் தான் 1 மில்லியன், ஆனால் அதையே தொடலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு 43,000 லைக்ஸ் தான் இந்த ட்ரெய்லருக்கு கிடச்சிருக்கு. இத்தனைக்கும் அந்த ட்ரெய்லர் வெளியாகி 3 நாள் ஆகுது. வீட்டில் உட்காந்து இந்த ட்ரெய்லரையே பார்க்காம இருக்காங்க விஜய் ரசிகர்கள் அப்படின்னா இந்த படத்தை போய் பார்ப்பாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயந்தான். சரி, புக்கிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும்போது புக்கிங்கில் வந்து சுமாராக தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் பெரிய அளவில் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ரோஹிணியில் மட்டும் கொஞ்சம் புக்கிங் ஸ்ட்ராங்காக இருக்குது. மற்றபடி எல்லா திரையரங்கங்கள்லையுமே நார்மலான புக்கிங் தான். அதுவும் மாயாஜாலெல்லாம் ஒரு ஷோ கூட இன்னும் ஃபில் ஆகலை. ஒரே ஒரு ஷோ மட்டும் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இத்தனைக்கும் நாளைக்கு காலையில் படம் ரிலீஸ். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது 17ஆம் தேதி நைட்டு 9:30 மணி. இப்போ வரையும் அந்த ஷோ வந்து மாயாஜாலில் எதுவுமே ஃபில் ஆகலை. கலைப்புலி தாணு அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், அதாவது இந்த படம் ஒரிஜினலாக ரிலீஸ் ஆன டேட்டில் எத்தனை திரையரங்கங்களில் வெளியாச்சோ அதை விட அதிகமான திரையரங்கங்களில் இப்போ வெளியிட போகிறோம், ஏகப்பட்ட திரையரங்கங்களில் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏகப்பட்ட திரையரங்கங்களில் வெளியிடுறாங்க அப்படிங்கிறத தாண்டி அத்தனை இடங்கள்லையும் ஆள் வரணும் அப்படிங்கிறது தான் இப்போது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் சச்சின் திரைப்படத்தை இப்போவாவது மக்கள் ஏற்பார்களா என்று.